தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأما ما ينفع الناس فيمكث في الأرض. قال نبينا وحبيبنا صلى الله عليه وسلم: خير الناس من ينفع الناس، أو كما قال عليه الصلاة والسلام. வருகை தந்திருக்கக்கூடிய உலமாக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், சபையோர்கள், தாய்மார்கள், உங்கள் அனைவர்களுக்கும் சலாத்தை எடுத்து வைத்து கொண்டவனாய் என் வாழ்த்துரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சுட்டு வட்டாரங்கள் எல்லாம் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இந்த ஜலகண்டாபுரத்தில் இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்ச்சி, பெரும் பெரும் உலமாக்கள் எல்லாம் வருகை தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது என்று சொன்னால் உண்மையாகவே அது உழைத்தவர்களுக்கு தெரியும், அல்லாஹ் அதனுடைய பலனை தான் இங்கு வெளியாக்கி இருக்கிறான் என்பது. இந்த மஜ்லிஸின் மூலியமாக நாம் துஆ செய்கிறோம், அல்லாஹு தாலா இது போன்று மக்களுக்கு சிறந்த சேவைகளை செய்யக்கூடிய ஒரு நல்ல பக்குவமான உள்ளங்களை அல்லாஹ் நமக்கும் நமக்கு பிறகு வரக்கூடிய சந்ததியினர்களுக்கும் அல்லாஹ் ஹயாத்தாக்கி தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மஜ்லிஸ் நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு உன்னதமான பாடம் என்னவென்று சொன்னால், ஹைருன் நாசி மை யன்ஃபஉன் நாஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக தன்னுடைய பொன்மொழியாக கூறினார்கள், மக்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் மக்களுக்கு மிகவும் பலன் தரக்கூடியவர் என்றார்கள் ரசூலுல்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக இந்த பழக்கம் என்பது எல்லோருக்குமாக குடிவந்து விடுமா என்று பார்த்தால் கிடையாது. அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுத்து வைக்கிறானோ அவர்கள் மட்டும்தான் இது போன்று மக்களுக்கு பலனை தர முடியும் என்பதற்கு முன் உதாரணம்தான் இது போன்ற சபைகள் எல்லாம். இந்த உழைப்பு என்பது சாதாரணமானதல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல, இன்னலில்லாஹி இபாதன், அல்லாஹுக்கென்று சில அடியார்கள் இருக்கிறார்கள். இஹ்தஸ்ஸஹும் பின் நஅமி லிமனாஃபிஇன் நாஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் அவர்களை குறிப்பாக்கி தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறான். எதற்கென்று தெரியுமா? மக்களுக்கு பலனளிப்பதற்காக வேண்டி.
அப்ப அந்த வரிசையில் பார்க்கும்போது மார்க்கம் என்பது ஒரு பரவலான ஒரு கடல். வெறும் தொழுகை, வெறும் நோன்பு, வெறும் ஜக்காத்து, வெறும் ஹஜ் மட்டும் மார்க்கம் அல்ல. மார்க்கம் என்பது இன்னும் விசாலமாக இருக்கிறது. எத்தனையோ பேர்களுடைய வாழ்க்கையில் முன் உதாரணமாக நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், தொழுகை அவர்களுக்கு பெரிய பலனாக இருந்ததல்ல. நோன்பு அவர்கள் அந்த அளவு பேணி நோன்பு வைத்தவர்களா என்று பார்த்தாலும் இல்லை. அவர்கள் பெரும் ஹஜ் எல்லாம் செய்யவில்லை. ஆனா அவர்களுக்கென்று சொர்க்கத்தில் அத்துணை வாசல்களும் திறக்கப்படுகிறது என்று சொன்னால், இது போன்ற சின்ன சின்ன காரியங்களை வைத்து அல்லாஹுவிடத்தில் மக்பூலியத்தாக ஆக்கப்பட்டவர்கள் அவர்கள் எல்லாம். எனக்கு முன்னாடி பேசிய ஹசரத் பெருந்தகை அவர்கள், அல்லாஹு அக்பர், இந்த இடத்தில் இருந்து கொண்டு அவர்களுடைய உழைப்பை தொடங்கிய ஹசரத் அவர்கள், அவர்கள் எத்தனை பள்ளிவாசல்களை எல்லாம் உருவாக்கினார்களோ, எத்தனை பள்ளிகளுக்கு வித்திட்டார்களோ, அது அனைத்தும் எதற்காக வேண்டிதான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய இலக்கணத்தின் வெளிப்பாடுதான். வாழும் காலங்களில் இந்த துனியாவில் நமக்கான அடிச்சுவடுகளை ஏற்படுத்தி விட்டு போக வேண்டும். மக்களுக்கு எது பலன் அளிக்கிறதோ அதை செய்து விட்டு போக வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நன்மை என்பது சாதாரணமானதல்ல. அதனுடைய நன்மை என்பது சாதாரணமானதல்ல. எல்லோருக்கும் அல்லாஹ் அந்த உள்ளத்தை தந்து விடுவானா என்று பார்த்தாலும் கிடையாது. அல்லாஹ் தேர்ந்தெடுத்தவர்களை மட்டும்தான். அந்த வரிசையில் பார்க்கும்போது இந்த பெண்கள் பயானுக்காக வேண்டி உழைக்கின்ற உழைத்த அத்துணை உள்ளங்களையும் அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும். அந்த வரிசையில் நம்மளுடைய பிலாலி ஹசரத் அவர்கள் உண்மையாகவே சொல்லி ஆக வேண்டும். அல்லாஹு அக்பர். ஒவ்வொரு வாரமும் எந்த தலைப்பை இந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டும், எந்த தலைப்பு கொடுத்தால் இந்த மக்களுக்கு மிக புரோஜனமாக இருக்க வேண்டும். பேச்சாளர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். யாரை அனுப்பி வைத்தால் இந்த மஜ்லிஸ் சிறந்ததாக இருக்கும் என்பதையெல்லாம் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பயான்களையும் கொடுத்து, இதை நீங்கள் பேச வேண்டும், இப்படி பேச வேண்டும், அந்த மக்கள் இவ்வளவு ஆர்வமாக வரக்கூடியவர்கள் என்றெல்லாம் சொல்லி தேர்ந்தெடுத்தார்கள் என்றால் அல்லாஹு தாலா உண்மையாகவே அவர்களையும் அவர்களை சார்ந்த அத்துணை உள்ளங்களையும் அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஒரு வரலாறு திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். இது போல மக்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு செயல் அல்லாஹ் நம்மள்ட்ட இருந்து வாங்கிட்டான்னு சொன்னா இந்த துனியால சிறந்து வாழ முடியும் என்பதற்கு ஒரு நபியினுடைய வரலாறை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அதற்கு முன்பாக நபிமார்களுடைய அத்துணை பேர்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், ஹுகூக்குல் இபாதுக்காக வேண்டி அவர்கள் உழைத்ததற்கு பிறகுதான் ஹுகூக்குல்லாவின் பக்கம் அல்லாஹ் அவர்களை அனுப்பி வைத்தான். முதல் மக்களுக்கு அவர்கள் உழைத்தார்கள், மக்களுக்கு புரோஜனம் தந்தார்கள். அந்த வரிசையில் நாம் பார்க்கும்போது நபி பட்டம் கொடுப்பதற்கு முன்னாடியே ஹஜ்ரத் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றும் விண்ணம் போற்றும் வண்ணமாக சொன்ன அந்த வார்த்தைகள், துஈனு அலா நவாஇபில் ஹக், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்களை ஒருபோதும் உங்களை என்ன செய்ய மாட்டான், கஷ்டப்படுத்த மாட்டான் யா ரசூலல்லாஹ் சொல்லிவிட்டு சொன்னார்கள், நீங்கள் அடுத்தவர்களுக்காக வேண்டி கஷ்டப்படுகிறீர்கள், பசித்தவருக்கு உணவு கொடுக்கின்றீர்கள், நீங்கள் சொந்தம் பந்தங்களை எல்லாம் அரவணைத்து வாழுகிறீர்கள். துஈனு அலா நவாஇபில் ஹக், கஷ்டப்படக்கூடியவர்களுக்காக வேண்டி நீங்கள் உதவி கரத்தை நீட்டுகிறீர்கள் என்றெல்லாம் மார்க்கம் உருவாகுவதற்கு முன்பு, நபிப்பட்டம் கொடுப்பதற்கு முன்பே ரசூலுல்லாஹ்விடத்தில் இருந்து வெளிப்பட்ட அந்த குணங்களை அல்லாஹ் ஹதீஜா அம்மையாரின் மூலியமாக வெளிப்படுத்தி காட்டினான் என்றால் இந்த சமுதாயத்திற்கான மிகப்பெரிய ஒரு பாடம். நம்மளுடைய ஹயாத்துல ஏதாவது ஒரு விஷயம், அது சின்ன விஷயமாக இருந்தாலும் மக்களுக்கு பலனுள்ளதாக அந்த விஷயத்தை நம்ம ஆக்கிவிட்டு போக வேண்டும். அந்த வரிசையில் வந்தவர்கள் தான் சையதுனா மூசா அலைஹி ஸலாத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அவர்களை ஃபிரௌனிடத்தில் வளர்த்து ஆளாக்கினான். ஃபிரௌனுடைய வீட்டில் இருந்து கொண்டு அல்லாஹ்வினுடைய ஒரு நபியை அல்லாஹ் உருவாக்கி வைத்தான். ஒரு கட்டம் வந்தது, அந்த ஊரில் தங்க முடியாத ஒரு சூழல், ஒரு சில பிரச்சனைகளால் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு எதிரியை அடித்து விடுகிறார்கள், அவன் இறந்து விடுகிறான். அதற்கு பள்ளி வாங்க வேண்டும் என்று ஃபிரௌனுடைய கூட்டங்கள் துடி துடித்த போது கையில் ஒன்றுமே இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் வெறும் கையோடு இப்ப நமக்கு உயிர் பாதுகாப்பு கிடைத்தால் போதும், நிம்மதி கிடைத்தால் போதும் என்று அந்த ஊரை விட்டு வெளியேறினார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் கையில காசு இல்லை, சாப்பிடுவதற்கு உணவில்லை, கூட யாரும் துணைக்கும் இல்லை. வெறும் கையோடு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஊரை விட்டு வெளியில போறாங்க. போய் ஒரு இடத்துல உட்கார்ந்து ஏதாவது காத்தாரலாம் என்று அமர்ந்து கொண்டு இருக்கும் பொழுது அங்கு சில காட்சிகளை பார்க்கிறார்கள். கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டு ஆடுகளுக்கு தண்ணீர் பாய்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு கிணற்று ஒரு ஓடையின் மூலையில உட்கார்ந்து இருக்கிறாங்க, கிணற்று பகுதிக்கு அருகாமையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. வந்தவர்கள் எல்லாம் அவரவர்களுடைய ஆட்டுக்கு தண்ணீர் பாய்த்து விட்டு போகிறார்கள். இரண்டு பெண்கள், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பிள்ளைகள், நபிமாரினுடைய வாரிசுகள், இரண்டு பேர் வந்து நிற்கிறார்கள். அவர்கள் இருவரும் பெண்களாக இருக்கிறார்கள். அங்க தண்ணீர் அவங்க ஆட்டுக்கு பாய்ச்சணும்னு நினைச்சாங்க, ஆனா முடியல. அதை பார்த்து கொண்டிருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் எதையும் எதிர்பார்க்கல, எழுந்து வந்தார்கள். அந்த பெண்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டு அந்த ஆடுகள் முழுக்க தண்ணீர் பாய்ச்சுவதற்கு உதவிகரத்தை நீட்டினார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். அவ்வளவுதான், இந்த ஒரு செயல் மட்டும் தான் நடந்தது. அல்லாஹு பார்த்தான், எதுவுமே இல்லாம தானே இங்க வந்தீங்க, நீங்க செஞ்ச இந்த காட்சிக்கான பேருபகாரம் என்பது இந்த துனியாவிலே இந்த இடத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் சொன்னா, அந்த ரெண்டு பெண்மணிகள் போய் அத்தாட்ட சொன்னதுதான் அல்லாஹ் அங்க ஏற்பாடு செய்து விட்டான். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மருமக பிள்ளையாக அந்த இடத்தில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் சொன்ன முதல் வார்த்தையை குர்ஆன்ல என்னன்னு சொன்னா, எந்த காரியத்துக்கு நீங்க பயந்துட்டு இருந்தீங்களோ இந்த பயம் உங்களுக்கு இப்ப தேவையில்லை, உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை இங்கே இருக்கிறது. ரெண்டாவது என்ன, எந்த துணையும் இல்லாம இங்க வந்தீங்க, இப்ப இந்த ஊர்ல உங்களுக்கான துணையும் அல்லாஹ் ஏற்படுத்திட்டான். எந்த காசு பணம் இல்லாம இந்த ஊருக்கு வந்தீங்க, இங்க இருந்து போகும்போது நீங்க வாழ்வாங்கு வாழுதான் வாழ்ந்து விட்டு தான் இங்க இருந்து போவீர்கள். அவ்வளவு பொருளாதாரத்தையும் அல்லாஹ் கொடுத்தான், மனைவியை கொடுத்தான், பாதுகாப்பு எல்லாத்தையும் கொடுத்தான் என்று சொன்னால் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்திட இருந்து பார்த்த ஒரே ஒரு விஷயம், அடுத்தவர்களுக்கு புரோஜனமாக இருக்கணும்னு அவர்கள் செய்த அந்த காரியம்தான். இதெல்லாம் துனியாவில் கிடைக்கக்கூடிய புரோஜனம் என்று சொன்னால் கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த சபை அதற்கான சபைதான். அந்த இந்த சபையினுடைய வெளிப்பாடும் அதுதான். ஒரு சிலர்களுடைய முயற்சி சுற்று வட்டாரங்கள் எல்லாம் ஏறெடுத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு அழகான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இது போன்ற நிகழ்ச்சிகள் இந்த ஊரில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். அசத் அவர்கள் சொன்னதை போல அடுத்த கட்டம் என்னன்னு சொன்னா, இது வெறும் என்ன பயான் நிகழ்ச்சிகளாக இருக்கக்கூடாது, பெண்கள் மதரசாக்களாக மாற வேண்டும். பெண்கள் மதரசாக்களாக மாற வேண்டும். இங்கே இருந்து கொண்டு பல ஆலிமாக்களை உருவாகுவதற்கும் ஆலிம்கள் உருவாகுவதற்கும் இந்த சபை காரணங்களாக இருக்க வேண்டும். அதற்காக வேண்டி நம்மளுடைய எல்லோருடைய உழைப்பையும் இதற்கு நம்ம கொடுக்கணும். கொடுக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? வாழ்க்கையில ஒரே ஒரு காரியம், அடுத்தவர்களுக்கு புரோஜனமாக ஏதாவது ஒரு காரியத்தை இந்த துனியால நம்ம செஞ்சுட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னா, நாளை மறுமையில நிம்மதியாக நாம் தூங்கினால் இவர்கள் செய்யக்கூடிய அத்துணை நன்மைகளுக்கும் அல்லாஹ் நமக்கும் பங்கு தருவான். அந்த அடிப்படையில் கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வரும் காலங்களில் அல்லாஹு தாலா இந்த மஸ்ஜிதை இன்னும் இன்னும் உயர்த்து இந்த மஸ்ஜிதுக்காக வேண்டி உழைப்பை தந்த அத்துணை மக்களையும் அல்லாஹ் கபூல் செய்து அடுத்த கட்டத்திற்கு இந்த மஸ்ஜிதினுடைய எல்லா காரியங்களையும் கொண்டு செல்வதற்கு அல்லாஹு தாலா வாய்ப்பளித்து வாய்ப்பளிப்பானாக. அதற்கான எல்லா உதவிகளையும் மறைமுகமான முறையில் அல்லாஹ் செய்து அருள் புரிவானாக. வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.